Okay, super. இப்போ உங்களுடைய தரம் பற்றி சொல்லும் பொழுது கப்பாக் சில்க்குன்னு சம்திங் ஒரு விஷயம் நான் கேள்விப்பட்டேன்.
We in India, especially in Tamil Nadu, we have the world's best எல்லாமேங்க. எல்லாத்தையுமே முதல் முதல்ல பண்ணது. So we are proud to say that இங்கே ஃபீடிங் பில்லோ ஆகட்டும், பெட்டு, கெப்பாக் சில்க் பெட், அந்த இலவம் பஞ்சு மெத்தை, அதெல்லாம் வந்துட்டு பில்லோ போல்ஸ்டர்ஸ் எல்லாமே வந்து we are the only brand that is producing these products in India. We can proudly say that.
Okay, super. இப்போ உங்களுடைய தரம் பற்றி சொல்லும் பொழுது கப்பாக் சில்க்குன்னு சம்திங் ஒரு விஷயம் நான் கேள்விப்பட்டேன். ஸோ அந்த விஷயம் எப்படி ஃபாலோ பண்ணுறீங்க, எப்படி அது கண்டுபிடிச்சிங்க?
ஸோ நாங்கள் முதல்ல சொன்னது தாங்க. ஸோ நம்ம இப்போது காலம் மாறி மாறி போக போக புதுசு விஷயங்களை எப்படி போய் இனோவேஷன் ஒரு பிஸ்னஸ்க்கு முக்கியமோ, அதே மாதிரி நம்ம பழமையும் நம்ம ரொம்ப முக்கியமாக திரும்பி பார்க்கணுங்க. ஏன்னா we in India, especially in Tamil Nadu, we have the world's best எல்லாமேங்க. எல்லாத்தையுமே முதல் முதல்ல பண்ணது தமிழில் எவ்வளோ நம்ம தமிழ்நாட்டில் பண்ணியிருக்கோம்னு இருக்குது. ஸோ அந்த ட்ரெடிஷன் வந்து நம்ம மறக்காமல் இருக்கணுங்கிறக்காக தான் we used cotton. எதுக்கு வந்து ஒரு பாட்டி சேலையை யூஸ் பண்ணுறாங்க? ஸோ அது சாஃப்டாக இருக்குது, ரொம்ப ப்ரீதபிளாக இருக்குது. ஸோ அதே குவாலிஃபிகேஷனில் இருக்கிற ஒரு காட்டன் வந்து தொட்டிலில் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதே மாதிரி பழைய காலத்தில் இந்த ரெக்ரான் அதெல்லாம் யூஸ் பண்ணதில்லை. ஸோ குழந்தைங்களுக்கு அலர்ஜிஸ் அதெல்லாம் ரொம்ப கம்மியாக வந்துச்சுங்க. ஸோ இலவம் பஞ்சுன்னு ஒன்று வந்து நம்ம சுத்தமாகவே மறந்தே போயிட்டோம். So we are proud to say that இங்கே ஃபீடிங் பில்லோ ஆகட்டும், பெட்டு, கெப்பாக் சில்க் பெட், அந்த இலவம் பஞ்சு மெத்தை, அதெல்லாம் வந்துட்டு பில்லோ போல்ஸ்டர்ஸ் எல்லாமே வந்து we are the only brand that is producing these products in India. We can proudly say that. So அதுதாங்க, பழைய ட்ரெடிஷ்னலாக இருக்கிறது எல்லாத்தையும் மறக்காமல் ரெக்ரான் அது எல்லாத்தையும் we have those products. அது பர்டிகுலராக கேட்குறவங்க மட்டும் நீங்கள் ரெக்ரான் வாங்க. பட் நாங்கள் சஜஸ்ட் பண்ணுறது இலவம் பஞ்சு, நம்மளோட பழைய காட்டன், அதுதான் நாங்கள் சஜஸ்ட் பண்ணுறோம்.